இன்றைய தினமும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் அதன் 16 17 வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்,
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும், தேவனுடைய ஆவி
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும்
உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால்
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார்.
அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது.
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
நீங்களே அந்த ஆலயம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. தேவனுடைய ஆவியானவர் உங்களிலே வாசமா இருக்கிறார் என்று அறியீர்களா? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் வாசமா இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிறார் என்று பார்ப்போமானால், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் தான் இந்த வசனத்தின் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களிலே வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் நல்ல அறிவுடையவர்களாக வாழ வேண்டும். இந்த உலகத்தில் வாழுகிற ஜனங்களுக்கு அறிவு கிடையாது. ஏனென்றால் தேவன் தம்முடைய ரூபத்திலும் தம்முடைய சாயலிலும் மனிதனை சிருஷ்டித்தார். மனிதனுடைய சாயலிலும் மனிதனுடைய ரூபத்திலும் ஆண்டவர் மனிதனுக்கு ஏற்ற துணையாக மனுஷியையும் சிருஷ்டித்தார். இவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறார்கள் என்றும் தேவனுடைய ஆவியானவர் இவர்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறார் என்றும் இந்த உலகத்திலே வாழுகிற ஜனங்கள் அறியாதிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆகையால் தான் கைகளினாலே கோவில்களை கட்டி அவைகளிலே சிலைகளை உண்டாக்கி வைத்து அவைகளை தெய்வம் என்று வழிபடுகிறார்கள். கைகளினாலே கட்டப்பட்ட கோவில் தான் தேவனுடைய ஆலயம் என்று நம்பி அதனாலே மோசம் போகிறவர்களாக, தங்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறவர்களாக, தாங்கள் கேட்டுக்கு நேராக வழிநடத்தப்பட்டு அழிந்து போகிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதர்களுடைய கை வேலைகளாலே கட்டப்பட்டிருக்கிற ஆலயத்தில நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருபோதும் வாசம் பண்ணுகிறதில்லை. அல்லேலூயா. தேவன் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் ஆவியானவராக ஜீவ வார்த்தையாக வந்து வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்கிற திரியேக தேவனாக இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தில நமக்குள்ள வந்து வாசம் பண்ணுகிறார். நம்மோடு ஒன்றரை கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நல்ல அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும். என்ன அறிவு உங்களுக்கு வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார் என்று பார்ப்போமானால், நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்கிற அறிவு உங்களுக்கு வேண்டும். உங்களுக்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் வாசமாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற தேவனுடைய ஆவியானவர் வாசம் பண்ணுகிற உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை நீங்கள் தீட்டுப்படுத்தக் கூடாது, கெடுக்க கூடாது. அல்லேலூயா. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. நீங்களே அந்த ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சபை என்கிறது கிறிஸ்துவனுடைய சரீரமாய் இருக்கிறது. கிறிஸ்துவனுடைய சரீரம் என்கிறது நீங்களும் நானும் தான். கிறிஸ்து தலையாக இருந்து சபையிலே செயல்படுகிறார். நாம் அவருடைய சரீரமாக இணைந்து அவரோடு செயல்படுகிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சரீரமாகிய சபையாகிய நமக்கு தலையாக இருந்து அவர் நம்மை போஷித்து பராமரித்து காப்பாற்றி சகலவித சத்தியத்தில் நடத்தி இடையூறு இல்லாதபடி அவருடைய வழியிலே நாம் நடந்து நாம் நித்திய ஜீவனை பெற்று அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து அவரோடு ஆளுகை செய்ய வேண்டும் என்கிறதற்காகவே ஆண்டவர் நமக்கு தலையாக இருந்து செயல்படுகிறார். அல்லேலூயா. ஆகையால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தலையாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆலயமாகிய உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை நீங்கள் தீட்டுப்படுத்தக் கூடாது. அப்படி நீங்கள் தீட்டுப்படுத்துவீர்களானால் தேவன் உங்களை கெடுத்து போடுவார். அல்லேலூயா. அப்படி தேவன் உங்களை கெடுத்து போடுவாரானால் உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அழிந்து போகும். நீங்கள் நித்திய வேதனை உள்ள எரி நரகத்தில் தள்ளப்பட்டு நித்திய வேதனை அனுபவிக்கிறவர்களாக மாறி போவீர்கள். அல்லேலூயா. ஆகையால் நீங்கள் எரி நரகத்தில் தள்ளப்படாதபடி, நித்திய வேதனை அனுபவிக்காதபடி தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து கிறிஸ்துவனுடைய ஆளுகையிலே ஆளுகை செய்கிறவர்களாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனத்துக்கு முன்பாக பிழைத்திருந்து அவரை தரிசித்து வாழ்கிற பிள்ளைகளாக காணப்படுகிறதற்கு நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா.
ஆவியானவர் திரும்ப திரும்ப தேவனுடைய பிள்ளைகளுக்கு திருவுளம் பற்றுகிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தம் உள்ளதாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அப்ப தேவனுடைய ஆலயமாகிய நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாக நடக்க வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாக பேசி பழகி தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை கர்த்தருடைய இருதயத்தின் விருப்பத்தையும் பரிசுத்தம் உள்ளவர்களாக செய்து நிறைவேற்றி ஜெயம் பெற்றவர்களாக கர்த்தருடைய ராஜ்யத்தில் உண்டான எல்லாவற்றையும் சுதந்தரித்து அனுபவிக்கிற பிள்ளைகளாக வாழ வேண்டும். அல்லேலூயா. அதற்கு தலையாகிய கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு உலகத்தில் வாழுகிற ஏராள கோடிக்கணக்கான மக்கள் தேவனுடைய ஆலயமாகிய தங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை கெடுத்து நஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், பீடி வலித்து, சிகரெட் வலித்து, போதை வஸ்துக்களை பயன்படுத்தி, மதுபானம் அருந்தி, வேசித்தனம் பண்ணி, விபச்சாரம் செய்து, காம விகார நடக்க நடந்து, இச்சையான பேச்சுக்களை பேசி, இன்னும் பார்க்கும் பொழுது பலவிதமான அருவருப்பான சிலை வழிபாடுகளை செய்து தங்களுக்கு தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருந்த நல்ல மகிமையான தேவனுடைய ஆலயமாகிய தங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை கெடுத்து வியாதி கொண்டவர்களாக, நோய் கொண்டவர்களாக, துன்பத்தையும் வேதனை அனுபவிக்கிறவர்களாக, எல்லாராலும் கைவிடப்பட்டவர்களாக, சிறையிருப்புக்குள்ளே தள்ளப்பட்டவர்களாக, நித்திய வேதனை அனுபவிக்கிறவர்களாக, கர்ப்ப வேதனைப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்கள் நானும் இப்படிப்பட்டவர்கள் அல்ல. தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே எப்பொழுது இருந்து வாசம் பண்ணி கிரியை நடப்பிக்கிறவராக இருக்கிறார். நாம் பரிசுத்தம் உள்ள தேவனுடைய ஆலயம் என்று அறிந்து தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழுகிறபடினாலே தேவன் நம்மை சுகமாய் வாழ வைக்கிறார். நமக்கு வேண்டிய சகல நன்மைகளை ஆசீர்வாதத்தை தருகிறார். எப்பொழுது நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தோடு ஒன்றர கலந்து வாழ்ந்து நம்மை நித்திய ராஜ்யத்தில் கூட்டி சேர்க்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராகவும் வல்லமை உள்ளவராகவும் அவருடைய ராஜ்யத்தில் உலக தோற்றத்துக்கு முன்பாக நமக்கென்று அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மை மகிமை நமக்கு தந்து அவருடைய ஆளுகையில நம்மை ஆளுகை செய்கிறவர்களாக வாழுகிறதற்கு நம்மை ஏற்படுத்த அவர் பயங்கரமான தேவனாக இருந்து அதை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றி தருகிறதற்கே நம்மேல அவர் பிரியமான தேவனாக நம்முடைய தகப்பனாக இருந்து செயல்படுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா.
ஆக நீங்க எல்லா பொய் வழிகளையும் விட்டு விலகி, எல்லா அசுத்த கிரியைகளையும் விட்டு விலகி, நீங்க ஆண்டவருக்கேற்ற பரிசுத்த பிள்ளைகளாக, ஆண்டவருடைய ஆலயம் நீங்கள் தான் என்று அறிந்து உங்களை தீட்டுப்படுத்தாதபடி பரிசுத்தமாக காத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஓசியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, எப்பிராயீம் ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை மறந்து கோவில்களை கட்டுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. தனக்கு பேர் புகழ் உண்டாகும்படி அரணான பட்டணங்களையும் கட்டி எழுப்புகிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டு சொல்லுகிறார், நான் அவர்கள் கோவில்களை தீ கொளுத்துவேன், அவர்களுடைய பட்டணங்களை அக்கினியினாலே சுட்டெரிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப மனிதர்கள் கை வேலைகளினாலே கட்டி விக்கிர வழிபாடு செய்கிற எல்லா கோவில்களையும், மனிதனுக்கு பேர் புகழ் உண்டாகுவதற்கு மனிதன் கட்டுகிற எல்லா பட்டணங்களையும் ஆண்டவர் சுட்டெரித்து போடுவார், அவைகளை தீக்கிரைக்காக்குவார். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயமாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை கர்த்தர் நித்திய ரட்சிப்பினால ரட்சித்து நம்மை மறுரூபமாக்கி அவருடைய சாயலை தரித்துக் கொண்டு அவரோடு கூட அவருடைய பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்துவினுடைய புதிய எருசலேம் நகரத்தில் வாழுகிறதற்கு ஆண்டவர் கிருபை செய்வார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்பட்டவர்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்று. எந்த வெளிச்சத்தில? கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவரும் தருகிற வெளிச்சமாகிய புதிய எருசலேம் நகரத்தில் உண்டான வெளிச்சத்தில ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய ஊழியக்காரர்களும் நடப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையால் நாம் ஆட்டுக்குட்டியானவரும் தேவனும் தருகிற வெளிச்சத்துல புதிய எருசலேம் நகரத்துக்குள்ள பிரவேசித்து ஆண்டவருடைய வெளிச்சத்துல நடக்கிறதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று. ஆண்டவருடைய ஒளியும் ஆண்டவருடைய வெளிச்சமும் நமக்குள்ளே உதித்துக் கொண்டிருக்கிறது. அது நமக்குள்ளிருந்து ஒளியாக வெளிச்சமாக பிரகாசிக்கிறது. இங்க ஜாதிகளை ராஜாக்களையும் ஆண்டவர் நடத்தி கொண்டு வருவார். ஏராளமான கடற்கரை மணலத்தனையான திரள் கூட்ட மக்களை ஆண்டவர் ரட்சித்து இந்த ஜீவிக்கிற கிறிஸ்துவின் சபையில கூட்டி சேர்த்து ஒரு பெரிய சேனையாக, ஒரு பயங்கரமான ஜாதியாக, கர்த்தருடைய பரிசுத்த ஜனமாக, கர்த்தருடைய வருகை எதிர்பார்த்து கறை திரை பிழை முதலானவைகள் இல்லாத கற்புள்ள கன்னிகைகளாக, கிறிஸ்துவனுடைய மணவாட்டி சபையாக, கிறிஸ்துவனுடைய வருகையில எடுத்துக் கொள்ளப்படுகிற ஜனங்களாக நிலை நிற்க கர்த்தருடைய ஆவியானவர் கிருபை செய்வார். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 22, 23 வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளான
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன்.
பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன்.
இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. முற்காலத்திலே கிறிஸ்துவை நாம் அறிகிறதற்கு முன்பாக கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுகிறதற்கு முன்பாக நாம் பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களாக, பாவிகளாக, பாவத்திற்கு ஊழியம் செய்கிறவர்களாக வாழ்ந்தோம். எப்ப கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களாக மாற்றப்பட்டோமோ, எப்பொழுது கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பரிசுத்த பிள்ளைகளாக அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஏற்படுத்தப்பட்டோமோ, அப்பொழுதிலிருந்து பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் அடிமைகளாக மாறிவிட்டோம். அல்லேலூயா. இப்ப நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு பூமியில அடிமைகளாக வாழுகிறோம். ஒரு அடிமையானவன் தன் எஜமான் சொல்லுகிற எல்லாவற்றையும் கேட்டு அதன்படி நடக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும், அதன்படி செய்ய வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய எஜமானாகிய இயேசு கிறிஸ்து அவருக்கென்று அவருடைய இரத்தத்தினாலே விலைக்கிரயம் கொடுத்து நம்மை கொண்டிருக்கிறபடினாலே, நம்மை வாங்கி இருக்கிறபடினாலே நாம் அவருடைய அடிமைகளாக இருக்கிறோம். அவருடைய அடிமைகளாக இருக்கிறபடினாலே அவர் சொல்லுகிறதை எல்லாவற்றையும் நாம் செய்து நடக்கணும். அவர் சொல்லுகிறபடியே நாம் கிரியை நடப்பிக்கிறவர்களாக, அவர் சொல்லுகிறபடியே நாம் வாழுகிறவர்களாக, அவர் சொல்லுகிறபடியே நாம் ஊழியம் செய்கிறவர்களாக வாழ வேண்டும். அப்படி வாழ்வோமானால் நமக்கு நல்ல ஒரு சம்பளத்தை இயேசப்பா தருகிறார். என்ன சம்பளம் என்றால் பரிசுத்தமாகுதலை நமக்கு சம்பளமாக தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பலன் ஆண்டவருக்கு நாம் அடிமைகளாக மாறினபடினால் பரிசுத்தமாகிறதை நமக்கு பலனாக தருகிறார். இந்த உலகத்திலே நாம் கிறிஸ்துவுக்கென்று பரிசுத்தமாகிறோம். பரிசுத்தத்தை நமக்கு பலனாய் தருகிறார். நம்முடைய சுய முயற்சியினால எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனுஷியும் பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியாது, பரிசுத்தமாக்கப்பட முடியாது. அல்லேலூயா.
Hallelujah.
எந்த ஒரு பெரிய மகானும் தன்னுடைய முயற்சியினால, தன்னுடைய பேச்சினால, சாமர்த்தியத்தினால, தன்னுடைய பத்தினி வாழ்க்கையினால பரிசுத்தமாக முடியாது. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தத்தினாலும் அவருடைய பரிசுத்த ஆவியினாலும் அவருடைய வேத வசன எழுத்துக்களினாலும் அவருடைய நாமத்தினாலும் நம்மை பரிசுத்தமாக்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அப்ப ஆண்டவருக்கு நாம் அடிமைகளாக வாழுகிறதுனால நமக்கு பரிசுத்தமாகுதலை பலனாக தருகிறார். முடிவிலே நித்திய ஜீவனை நமக்கு மகிமையாக தந்து நித்திய நித்திய காலம் அவரோடு வாழ்ந்திருக்க செய்கிறார். முடிவு நமக்கு நித்திய ஜீவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நித்திய ஜீவனை நமக்கு தருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். வேற எந்த தெய்வங்களும் நமக்கு நித்திய ஜீவனை தர முடியாது. இந்த உலகத்தில் ஆளுகை செய்கிற யாரும் நமக்கு நித்திய ஜீவனை தர முடியாது. இந்த உலகத்திலே அதிகாரிகளாக இருந்து செயல்படுகிற யாரும் நமக்கு நித்திய ஜீவனை தர முடியாது. அல்லேலூயா. இந்த உலகத்திலே ஆளுகை செய்கிறவர்களும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களும் சொல்வார்கள், நாங்கள் எங்கள் ஆளுகைக்குள்ளான மக்களுக்கு நாங்கள் எல்லாவற்றையும் செய்து கொடுப்போம், அவர்களுக்கு தகப்பனாக, தாயாக, அவர்களுக்கு கண்ணாக, காலாக, கையாக இருந்து உழைப்போம், அவர்களை பாதுகாப்போம் என்று சொல்லுவார்கள். ஆனாலும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இந்த உலகத்திலே ஆளுகை செய்கிற ஜனங்களுடைய ஆளுகையிலேயே அநேக தவறான கிரியைகள் நடப்பிக்கப்பட்டு அதிகாரத்தில் இருக்கிறவர்களுடைய அதிகாரத்தினாலும் அநேக தீய கிரியைகள் நடப்பிக்கப்பட்டு அநேக மக்கள் செத்து மடிந்து போகிறதை உலகத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகையால் உலகத்திலே வாழுகிற மக்களுக்கு ஆளுநர்களினாலும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களினாலும் இந்த உலகத்திலே பாதுகாப்பு இல்லை என்கிறதை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிள்ளைகளாக வாழுகிற நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாதுகாப்பை தருகிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. முடிவிலே ஒரு காலமும் அழிவில்லாத நித்திய ஜீவனை நமக்கு தந்து நம்மை வாழ வைக்கிறார். அல்லேலூயா. இந்த நித்திய ஜீவனை பெற்று வாழுகிறதற்காக, நித்திய ஜீவனை பெற்று ஆண்டவரோடு ஆளுகை செய்கிற பிள்ளைகளாக அவருடைய மகிமையின் ராஜ்யத்திலே நாம் களிகூறுகிறவர்களாக காணப்படுகிறதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மை உத்தமமாக பின்பற்ற வேண்டும். இனி ஒரு பாவத்திற்கு நாம் அடிமைப்படக்கூடாது. நாம் எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தம் உள்ளவர்களாக அன்பாக பேசி பழகி பரிசுத்த வாழ்க்கையை காத்துக்கொண்டு அழிந்து கொண்டிருக்கிற மக்களை ஆத்தும ஆதாயம் செய்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக அவர்களை வழிநடத்தி நாமும் தேவனுடைய ராஜ்யத்தில் அவர்களோடு பிரவேசித்து ஆண்டவரோடு வாழ்ந்திருக்கிற பிள்ளைகளாக காணப்படுகிறதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார். அல்லேலூயா. இன்னும் 23ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான
இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவன்.
அல்லேலூயா. பாவத்தின் சம்பளம் மரணம். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவம் செய்கிற மனுஷர்களுக்கு, பாவம் செய்கிற மனுஷிகளுக்கு ஆண்டவர் ஒரு சம்பளம் கொடுக்கிறார், அது மரணம். பாவம் செய்கிற மனுஷர்கள், பாவம் செய்கிற மனுஷிகள் சம்பளமாகிய மரணத்தை பெற்று செத்து ஒழிந்து போகிறார்கள். நித்திய நரகமாகிய தண்டனை அனுபவித்து வேதனை அனுபவிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா. நீங்களும் நானும் பாவம் செய்யக்கூடாது, பரிசுத்தமா வாழணும். இந்த உலகத்திலே வாழுகிற ஏராளமான மக்கள் பாவம் செய்கிறார்கள். அவர்கள் செய்கிற பாவத்துக்கு தக்கதான சம்பளத்தை பெற்று அவர்கள் மரித்து போவார்கள், செத்து போவார்கள். நித்திய வேதனை உள்ள எரி நரகத்தில் தள்ளப்பட்டு நித்திய நித்திய காலம் வேதனை அனுபவிப்பார்கள். நீங்கள் நானும் அப்படிப்பட்டவர்களாக இராதபடி தேவனுடைய கிருபை வரங்களை நாம் பெற்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நித்திய ஜீவனை பெற்று ஆளுகை செய்கிறவர்களாக வாழ வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனுடைய கிருபை வரங்களோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. தேவன் நம்மேல கிருபை வரங்களை வைத்தார். அந்த கிருபை வரங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நமக்கு நித்திய ஜீவனாக மாறிவிட்டது. அல்லேலூயா. ஆகையால் நமக்கு நித்திய அழிவில்லை, நமக்கு நித்திய தண்டனை இல்லை. நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக என்றென்றைக்கும் வாழ்ந்திருப்போம். நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகள் ஆனபடினாலே தேவன் நம்மை அடிமைகளாக நடத்தவில்லை. அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறதற்கு புத்திர சுவிகார ஆவியை தந்து அவருடைய புத்திரர்களாக புத்திரிகளாக, அவருடைய குமாரர்களாக குமாரத்திகளாக, அவருடைய பிள்ளைகளாக நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார், வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார், நம்மளை போஷித்து பராமரித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.